கவிஞர் விமர்சகர் எழுத்தாளர் நாடோடித்தடம் என்ற நாவலை எழுதியவர் தாய் வீடு என்ற கவிதை நூலினுடைய ஆசிரியர் இவருடைய கவிதை ஒன்றை எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் சுட்டி காட்டியிருந்தார் அதை இங்கே சொல்லத் தோன்றுகிறது மழை இல்லை தண்ணி இல்லை ஒரு திக்குல இருந்தும் கடதாசி வந்து இல்லை கடுதாசி வரத்து இல்லை அடைக்கலாம் குருவிக்கு கூடு கட்ட என் வீடு சரிப்படலை நான் உண்டியாகத்தான் இருக்கேன் இன்னும் கவிஞர் ராஜசுந்தராஜன் அவர்களை என்போடு அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் வர்ற ஜனவரியில் எனக்கு வயசு எழுபது ஆகுது ஒரு எழுபது வயசுக்கு இந்த தோற்றம் வந்து இயல்பானதுன்னு தான் நான் எடுத்துக்கிறேன் ஆனால் நான் வருத்தப்படுற என்ன விஷயம் சொன்னால் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி படித்தது மறந்து போயிடுது வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்டெப் வச்ச உடனே வீட்டை கூட்டினோமா அப்படின்ட்டு ஒரு டவுட் வந்துடுது அதுக்கு தான் அது வந்து இந்த கதைகளோட தலைப்பு கூட மறந்து போயிடும் சொல்லிட்டு அந்த தலைப்புகள்லாம் எழுதி கொண்டு வந்திருக்கேன் அதுதான் இப்போ வந்து எனக்கு வந்து அதில் ஒரு பிரச்சனையாக இருக்குது காணூர் மலர் வந்து உங்களுக்கு முதல் கதையா இது வந்து எத்தனாவது எழுதுனது அப்போ இந்த காணூர் மலருங்கிற கதை வந்து குமுதத்தில் வந்திருந்தது இவங்க எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கதை வந்திருக்கு குமுதத்தில் அதை படித்து பாருங்க நான் வந்து இந்த மாதிரி பத்திரிகைகள் படிக்கிறதெல்லாம் நான் ஆயிடுச்சு இலக்கியத்தை விட்டே போய் ரொம்ப காலம் ஆகிருச்சு எனக்கு ஒரு இருபது வருஷம் வந்து வெளி மாநிலங்கள்லேயும் வெளிநாடுகள்லேயும் அலைஞ்சு தெரிஞ்சேன் என்னுடைய தொழில் சம்மந்தமாக அப்போ எனக்கு கிட்டத்தட்ட டச்சு விட்டு போயி இதாக இப்போ வந்து நிறையா விஷயங்கள் பழைய விஷயங்கள்லாம் சொல்ல முடியாது இங்கே இருக்கிறதில்ல ரொம்ப பேரை நான் வந்து இருக்க மாட்டேன் அதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிக்கணும் நான் எதையா கோட் பண்ணு சொன்னால் என்னையே வந்து எடுத்து சொல்லலையே இதை விட நான் நல்லா பண்ணியிருக்கனே அப்படின்னு யாரும் நினச்சேன் தோச்சுக்கூட அப்போ இந்த காணூறு மலர் கதையை வந்து இவங்க சொல்லிட்டாங்களே சரிம்மா நான் வாசிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நமக்கு ஒரு வழக்கம் இருக்கு முதல்ல வாக்குறுதி கொடுக்க மாட்டேன் கொடுத்தாச்சுன்னு சொன்னால் அதை காப்பாற்றி ஆகணும் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் இந்த தாம்பரம் கிழக்கையும் மேற்கையும் இணைக்கிற ஒரு நடைபாலம் இருக்குல்ல அந்த பாலத்தில் ஏழாவது எட்டாவது பிளாட்ஃபார்மில் அந்த மேல் படியில் உட்காந்துக்கிட்டு இந்த குமுகத்தை வாங்கிட்டு வந்துட்டு இந்த கதையை வச்சேன் அப்போ அது வந்து அந்த சத்தங்கள் அது அந்த ஸ்பீக்கர் அது இது எல்லாமே ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தது இருந்தாலும் வாட்ச் முடிச்சிட்டேன் ஆனால் வந்து எனக்கு அவ்வளோ இம்ப்ரெசிவாக இல்லை இது ஏதோ இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்பி வரும்போது எங்கள் பாப்பா க கிறிஸ்டின் காலேஜில் படிக்கிறான் அப்போ அவளை வந்து எடுத்துகிட்டு ஹைவேயில் வரும்போது நம்ம ஒன் டுவெண்ட்டி ஸ்பீடில் வருவோம் அப்போ இதெல்லாம் யோசிக்க முடியாது ஆனால் அந்த ஸ்பீடில் தான் எனக்கு அது ஸ்ட்ரைக்காகிடுச்சு என்ன சமாச்சாரம் இதில் வந்து அந்த பொண்ணை தான் உனக்கு பிடிக்கல அந்த பையன் வந்து ரொம்ப காரியக்காரனாக இருக்கான் அவன் வந்து இவளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற சமாச்சாரமே அப்போ தான் எனக்கு புரிஞ்சது அப்போ வந்து நான் அவங்களுக்கு வந்து இது பண்ணும்போது இந்த மாதிரிங்க அதோடய முடிவு வந்து எனக்கு வந்து அப்பீலிங்காக இல்லை அது வந்து ஒரு கண்ணகி மாதவி கதையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லும் பொழுது இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு எழுத்தாளர் பெண் எழுத்தாளர் தான் அவங்க வந்து ஏதோ காகியத்தில் உள்ள க நாயகெல்லாம் பற்றி பேசும்போது நான் நார்மலாக நம்ம வந்து சீதையை குற சொல்லுவோம் இந்த மாதிரி அவன் சொன்னான்னு சொல்லி தீயில் இறங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொ சொன்னேன் எல்லா காகித நாயிகளும் அப்படி தான் இருப்பாங்க அதில் ஒரே ஒருத்தி தேடி வர்றது வந்து கண்ணையும் மாத்திரம்தான் அவ வந்து இந்த மன்னனை போய் கேள்வி கேட்கிறா ஒரு அதிகாரத்துக்கு எதிராக நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க இவளும் தான் கோ மாதவி வீட்டுக்கு போகும்போது கோலனு கேள்வி கேட்கலைல கோலனை கேள்வி கேட்காம அவனை போய் என் கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இது வந்து மைதிலிஸ்வரமன் சிவராமன் கம்யூனிஸ்டில் மாதிரி இருந்தாங்க அவங்க கிளப்பி விட்டது முத முதல்ல அது வந்து எனக்கு அந்த காலத்தில் தோணுனது ஓ சம்ஸ்கிருத காவியங்களில் வர்றவங்கெலாம் ஒசத்தி தமிழ் காவியத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்துன்னா அவ்வளோ மட்டம் தட்டணும் இதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து அது பிரச்சனை இல்லை அந்த காலத்தில் வந்து புருஷன் வந்து ஒரு விலைமகள் வீட்டுக்கு போயிட்டான் அப் அவளை அப் அவனை கண்டிக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையவே கிடையாது இங்கே நீங்கள் அந்த காலத்தில் எந்த காவியத்தில் எடுத்து பாருங்கள் எல்லோரும் கரசி தான் பொண்ணுங்க பூரா கற்பு கரிசி தான் யார் மாதவி மா மாதவி இந்த குளத்தில் பிறந்துமே அவளும் கற்புக்கரிசி தான் ஆனால் ஆம்பளைங்கள் எல்லாரும் அப்படி இருந்திருக்காங்களான்னு பார்த்தா இருந்திருக்க மாட்டாங்க நம்ம சங்க இலக்கியத்துலேயே இருக்க நீங்கள் வந்து மரது திணைன்னு துணை இருக்குது அதில் வந்து அவனுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்படுது ஆனால் நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் எல்லாரும் வந்து எல்லா ஆம்பளைங்களையும் எல்லா நேரம் போகிறானே அப்படி கிடையாது அந்த மரத திணையில் வர்ற ஆம்பளை வந்து அவ கர்ப்பமாக இருக்கிற காலத்தில் மாத்திரம்தான் அப்படி போவான்னு ஒரு இது இருக்குது அது ரொம்ப பேருக்கு தெரியாது ஆனால் கர்ப்பமாக இருக்கிற காலத்தில் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க முடியாது அந்த காலத்தில் சமுதாய அமைப்பு அப்படி இருந்தது ஆனால் அதுக்குள்ளே இருந்து வந்தவ தான் போய் அரசனை கேள்வி கேட்குறா அதுதான் அதில் நம்ம எடுத்துக்க முடியாது அந்த கேரக்டர் வந்து அது அந்த கேரக்டர் வந்து இது கிடையாது இவனை விட்டு இவனை விட்டு கொடுத்துட்டேங்கிறது கேரக்டர் கிடையாது அப்போ நான் வந்து இந்த காணூர் மலரில் வரும்போது இது எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது அப்போ இ இந்த மாதிரி வந்து இவன் வந்து அவன் வந்து காரியக்காரனாக இருக்கான் இவன் தான் ஏமாளியார் அது இந்த காலத்து கான்செப்ட் இப்போ எனக்கு வந்து சொல்கிறாங்கல்ல கோவலனை ஏன் கேட்கலைங்கிறது வந்து அந்த காலத்து கான்செப்ட் கிடையாது இந்த காலத்து பெண்ணியம் கான்செப்ட் அது அந்த மாதிரி அப்போ நம்ம வந்து ஒரு கதை வரும்போது அந்த கதை வந்து எப்படி முடியுது அப்படிங்கிறத பார்க்குறோம் அப்போ வந்து அதை படிச்சுட்டு அப்புறம் வந்து இவங்க சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் வந்திருக்கு அதை பற்றி நீங்கள் பேசணும்னு சொன்னால் நீங்கள் என்னம்மா என்னையே வந்து கூப்பிட்டுட்ருக்கீங்க எனக்கு இந்த மாதிரி என்னோடய கா காருக்கு வந்து எஃப்சி வாங்க வேண்டியிருக்கு அதுக்கான வேலை இல்லாது இந்த நேற்று வந்து காலையில் பத்து மணிக்கு ஃபோன் பண்ணாங்க பத்து பத்து வரைக்கும் ஃபோன் பண்ணாங்க இதுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கம்மா ஏன்னா காரை ரெடி பண்ணுன அது ராத்திரி பத்து மணிக்கு முடிஞ்சது அந்த வேலை அப்புறம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் புரட்டி பார்க்கலான்னா எனக்கு ஒன்றும் அதெல்லாம் இல்லை சரி படித்த வரைக்கும் போதும் அதை வச்சு கொண்டு போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க அப்புறம் இந்த கதைகளில் வந்து அடுத்து வரும்போது அது அவங்க சைலஜா வந்து அந்த கதையை தொட்டாங்க நான் சொல்லலை ஒரு ஒரு காதல் ஃபைலா போடுறது ஒரு காதல் ஐ ஆமாம் காதல் பொதுவாக வந்து கதையில் போகிறோம் வெள்ளியாச்சின்னு சொன்னால் அப்புறம் யார் புஸ்தகத்தை வாங்கி படிப்பாள் அதனால் அது கதையை சொல்லக்கூடாது தான் அந்த கதையோட தலைப்பு நெறிக்கட்டிங்கிற கதை நினைக்கிறேன் இல்லையா ம் நெறிகட்டி ஆ இந்த நெறிகட்டியை வந்து வாச்சேன் அதுக்கடுத்து இந்த காணூர் மலருக்கு அடுத்து நான் வாசிக்கிற கதை வந்து நெறிகட்டி ஏன்னா அவங்க எனக்கு இந்த மொத்த கதைகளையும் அனுப்பிச்சிட்டு அந்த கதையை வந்து உங்களுக்கு நான் அனுப்ப மறந்துட்டேன்னு சொல்லி தனியாக அனுப்பிச்சாங்க அந்த தனியாக அனுப்பிச்ச கதையை வந்து முதல்ல வாச்சேன் அப்போ அந்த நெறிக்கட்டியில் வந்தவுடன் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு ஏன்னா அந்த பொண்ணு வந்து அவ்வளவு பாசிட்டிவாக இருக்குது அப்புறம் அது அந்த இதை அவங்க இவங்க சொன்ன மாதிரி அந்த அவங்களோட ரைட்டிங் இது இருக்குல்ல அந்த ஓட்டம் அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் இது பண்ணுது அந்த பொண்ணு என்ன பண்ணால் முதல்ல வந்து கணவனை வந்து ஓவராக கவனிக்கணும் அவனுக்கு ஒரு சிரமம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வேர்க்கடலையை உரிச்சி கொடுக்குறதுல எல்லா எல்லா காரியத்தையும் பண்ணிக்கிட்டுருக்கு அவன் வர்றதுக்கு முன்னாடியே ஆடையில் அவற்று போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் அந்தளவுக்கு போகிறாங்க அந்த மாதிரி வந்து இப்போ போச்சு கடைசியில் அது வந்து தன்னை இது பண்ணி அஸ்ஸஸ் பண்ணி வரதில்லை வந்து அவனை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணதில்லை அந்த வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த கதையை படிச்சுட்டு அதுக்கடுத்து இந்த கதையை படிக்கும்போது இந்த பெண்ணோட ஆளுமையை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த மாதிரி வந்து நான் வந்து அந்த கதையோட எண்டு வந்து அதோட டைமை பார்ப்பேன் இந்த காலத்து கான்செப்ட் அது சொல்லுதா அந்த காலத்து கான்செப்ட் அது சொல்லுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் பக்கத்தும் இது வந்து இந்த காலத்து கான்செப்ட் அப்போ வந்து சரி இவங்க காலத்தோடு ஒட்டி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சேன் அடுத்து வந்து இவங்க இன்னொன்று சொன்னாங்க விசேஷமாக அவர் மனுஷபுத்திரன்னு சொன்னார் இவங்களும் சொன்னாங்க அந்த நெகிழி நெகிழிப்புங்கிற கதை அந்த அதை வந்து மூணாவது படிக்கும்போது நெகிழிப்புங்கிற கதையை படிக்கும்போது இதே பொண்ணு தான் அங்கேயும் வருது கணவனுக்கு வந்து என்ன வேணுமோ அதை அவர் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே செய்கிறது இதில் இந்த நெறிக்கட்டியில் வந்து அவனுக்கு கொஞ்ச நாள் அதை போயிடும் இல்லை யாருக்கும் செழிச்சு போயிடும் அப்போ அது கொஞ்சம் அதில் வந்து அவனுக்கு வந்து டவுட் வந்துடுதையா அந்த அது என்ன இப்படி ஒரு பொண்ணு இருக்க முடியுமா உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் டவுட் வருதுல்ல அந்த அது அந்த கதையை படித்து அந்த அந்த கதையோட ஃபினிஷிங் வரும்போது ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சின்ன கதை ரொம்ப ச இதாக இருந்தேன் அது இன்னும் ஆச்சரியமாக இருந்தேன் எனக்கு ரொம்ப அப்புறம் இவங்க கதையில் நான் ஒன்று சொல்லணும் ரெண்டு ஃபேஸ் எடுக்கிறாங்க ஒரு கதையில் ஒரு ஃபேஸ் அப்புறம் மாறி இன்னொரு ஒரு அது இந்த நெகிழிப்பு கதையில் வந்து நான் அதை சொல்கிறேன் எப்படி வருதுன்னா முதல்ல வந்து சேலை எடுக்க போகிறான் சேலையெல்லாம் எடுத்துட்டான் அவளோட பாடி கலரு அதுக்கு இவளோட சேலை இந்த மாதிரி இருந்தால் என்னென்ன கலர் இருந்துச்சு அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படிலாம் எடுத்துகிட்டு போகிறோம் போயிட்டு போகும்போது அவளுக்கு திடீர்னு வந்து கோயிலுக்கு போகணுன்னு தோணுது அந்த கோயிலுக்கு போகிறது ரொம்ப சின்ன வர்ணனை தான் அது சொல்லுவாங்க அந்த கோயிலுக்கு போகும்போது அது ஒரு ஒரு ஐயராத்து பழமைக்கு போயிடறாங்க அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அது அதுக்கு போகும்போதே இவங்க வந்து அடு அடுத்த ஸ்டெப்புக்கு எங்கேயோ போக போகிறாங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சிடலாம் அந்த மாதிரி ஒரு பழமைக்கு போகிறாங்க போயிட்டு அதில் அந்த எல்லாம் அந்த ஒப்பிட்ட வந்து வாழை அந்த சூடாது அந்த மாதிரி எல்லாம் வந்து அதை அந்த தச்சை இலையில் சாப்பிட்றது அப்படி இப்படின்னா அந்த இதை எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டு அவன் அந்த குளக்கரையில் உட்காந்து போது அவனுக்கு அந்த டவுட் வருது டவுட் வந்த உடனே வந்து திடீர்னு அது ஒரு சயின்டிஃபிக் ஸ்டோரியாக மாறிடுது அந்த கதை படித்தப்போ ஓ ஆள் வந்து சாதாரண ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஈரோடில் வந்து சுஜாதாவோட கதைகளை பற்றி பேசியிருக்கேன் நான் ஒரு பேச்சாளர் கிடையாது இப்போ செல்வேந்தர்லாம் ஆர்மையான பேச்சாளர் நான் கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன் அவரை முதல்ல பேச விட்டுட்டு நம்மளை பின்னாடி சொல்லிடுறேன் என்ன அது மாதிரி எழுத்தாளர்கள் வந்து மனுஷபுத்ரன் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர் அவர் நிறையா பேச்சு கேட்டிருக்கேன் அப்புறம் எஸ் ராமகிருஷ்ணன் நம்ம சூர்யா இருக்கார் அமிர்தம் சூர்யா அமிர்தம் சூர்யா வந்து ஒரு கோடை மழை அடித்த மாதிரி பேசுவார் அந்த அந்த மாதிரி சிறந்த பேச்சாளர்களுக்காக எனக்கு வந்து பேச்சு வராது அப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் இந்த ஜோஷம் தெரிஞ்சவங்களுக்கா சொல்கிறேன் எனக்கு வந்து வாக்குஸ்தானத்தில் வந்து செவ்வாய் இருக்குது அதனால் ஸ்பீடு வராது ஸ்பீடு வராது கொஞ்சம் தான் பேசுவேன் அது மாதிரி அப்போ அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஆளாக்குன்னு சொன்ன கதை வந்து அன்னம்னு அவங்க போட்டிருக்காங்க புஸ்தகத்தில் அன்னம்னு வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இந்த அன் அன்னம்ங்கிற கதை வந்து ஒரு அந்த சோத்து பிரச்சனைகள் தான் ஆரம்பிக்குது எது எங்கேயோ டூர் போகிறாங்க அந்த ஹீரோ வந்து அவங்களுக்கு எல்லாேருக்கும் சொல்லிட்டு ரொம்ப காலமாக அந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருக்குது அந்த மாதிரி சொத்த பிரச்சனை வருது இப்படியே போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு அவன் ஏதாவது இவங்க திருப்பி நல்லது செய்யுமேனு நினைக்கிறாங்க அது அந்த மாதிரி நல்லதாக போய் முடிய மாட்டேங்குது இந்த மாதிரி போகுது அதுலேயும் இந்த மாதிரி ஒரு இன்டர்வோடு வருது அப்போ இவன் என்ன பண்ணுறான் இவனா வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இன்னி ஒரு இல்லை அது ப்ரொமோஷனில் வர ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்கிறாங்க ஆனால் அந்த இன்னி ஒரு ஊருக்கு போகும்போது அவங்களுக்கெல்லாம் அப்போ தான் ஃபீல் பண்ணுறாங்க இந்த மாதிரி அவன் வந்து இந்த மா இருக்கான் அவனுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லி கொஞ்சம் சாப்பாடெல்லாம் வீட்டு சாப்பாடுலாம் கொடுத்து ஒன்றுக்கு ரெண்டு வேலை சாப்பிட்ற மாதிரி நிறையா சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க அவன் என்ன பண்ணுறான் அது வந்து அந்த டிரைவர் லக்கேஜெல்லாம் ஏற்றிட்டு போகிற டிரைவர்கிட்ட அவங்க எல்லாம் சேர்த்து சாப்பிட்டான் சாப்பிட்டு இந்த திருவண்ணாமலை க்ராஸ் பண்ணி தான் போகிறாங்க போகும்போது அங்கே ஒரு ஹோட்டலில் போய் சாப்பாடு இருக்கான்னு கேட்குறான் ஒரு அம்மா வருது இல்லைங்களே எல்லாம் தீர்ந்து போச்சே கொஞ்சம் மாவு இருக்குது அப்படின்னா சரி உள்ளதை கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்போ இந்த டிரைவர்லாம் எல்லாம் கிண்டல் படுறாங்க அங்கே நல்லா சாப்பிட்டாங்கல்ல அவன் மறுபடியும் இதுதான் அடுத்து வர்றதுக்குரிய வந்து அந்த பே பேஸு அடுத்த அடுத்த ஃபேஸ் வரப்போதில் அதுக்குரிய பேஸு இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூடு அவங்க கதை எல்லா கதையிலையும் இந்த மாதிரி இடையில ஒரு இன்டர்வியூடு வந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகுது அது அப்போ இது வந்து அவன் என்ன பண்ணுறான் அதை நிறையா சாப்பிட்றான் அந்த தண்ணி குழம்பையும் இந்த இதையும் தோசையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டு போகிறான் சாப்பிட்டு போகும்போது சீன் மாறுதில்லை மாறும்போது எனக்கெல்லாம் தாங்கவே முடியல அது ஏன் வாழ்க்கையில் நடந்தது ஒன்று ஒரு தடவை என் தட்டில் சாப்பாடு போட்டு வச்சுருக்காங்க கீழே உட்காந்து தானே சாப்பிடுவோம் அப்போ நான் வந்து தர தரையாக அழுகிறேன் எதுக்கு அழுகுறேங்கிறது எங்கள் அம்மாவுக்கு தெரியுது எங்கள் அப்பாவுக்கும் ப்ராபிளே தெரியும் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ற எங்கள் அண்ணன் அவர் பாட்டில் சாப்பிட்டு போயிட்டார் அப்போ அம்மா சொல்கிறாங்க சாப்பிட்றா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க நான் வந்து அழுதுகிட்டே இருக்கேன் எங்கள் அப்பாவுக்கு வந்து கோவம் வந்துடுச்சு கோவம் வந்து சா சாப்பிட்டு எழுந்திரிக்கிறியா சுவத்தக்க வச்சுக்கிட்டு அது உட்காந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடுகள்லாம் அடிப்பாங்கள்ல ஒரு சாட்டை அதை எடுத்து லாசார் அந்த மாதிரி அப்புறம் சாப்பிடாமல் கிடந்து இது படுத்துவோங்கனே பாதி ராத்திர திரும்ப அம்மா எழுப்பி எனக்கு சோறு கொடுத்தாங்க இந்த சீனெல்லாம் அதுக்குள்ளே வருது எது அது அது மாதிரி அப்போ அப்பா சொன்ன வார்த்தை இந்த சா சாப்பாடு சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் என்ன பாடுபடுறோம் அதை வச்சுக்கிட்டு நீ உட்காந்து அழுதுகிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இது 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 இன்னி ஒரு ஒரு பெரிய எழுத்தாளரோட ஒரு கதை இருக்குது ஒரு ட்ரெயினில் ஒரு சின்ன பொண்ணு வரும் பேரை குஞ்சம்மான்னு நினைக்கிறேன் அந்த குஞ்சு அது வந்து இங்கே திருச்சியிலருந்து கல்கட்டாவுக்கு ஒரு வக்கீலையா வீட்டுக்கு வேலைக்கு போகுது அப்போ இந்த கதையை சொல்கிறவர் அவர் ஒரு சின்ன குழந்தைய அவங்க அவங்க மாமா வீட்டில் விட்டுருக்க குழந்தைய கூட்டிகிட்டு வரும்போது அந்த பையன் வந்து தாய்மாமாவை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான் நான் அதை கேட்டேன் அதை வாங்கி தரல வாங்கி தரலன்னு சொல்லிட்டு இப்போ இவர் வாங்கி கொடுத்து கொண்டு வர்றாரு இதை நான் போய் அம்மாட்ட கொடுத்து ஏதோ ஒரு பழம்னு நினைக்கிறாரு ஆமாம் அம்மாட்ட கொடுத்து அதை சாப்பிட்றேன்னு சொல்லிவிட்டு வரும்போது அந்த கொஞ்சமாக எனக்கு அந்த வேலை தெரியும் இந்த வேலை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வர அப்படி வரும்போது நமக்கு வந்து அப்படியே உருகிட்டே போகும் அந்த இது இந்த சின்ன வயசில் இது இப்படி தான் இருந்தது ஒரு காலத்தில் நாங்கள் சின்ன வயசாக இருந்தபோதெல்லாம் இப்போ நம்ம நான் தமிழ்நாடே இப்படி தான் இருந்தது இப்போ இது திராவிட கட்சிகளோட காரணமாக ச நிச்சயமாக அது பெரியாரோட பங்கு அதில் இருக்குது அப்போ எல்லாருக்கும் வந்து எல்லோரும் படிக்கணும் முக்கியமாக பொம்பளை பிள்ளைங்க படிக்கணும் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஊர்லேயே எங்கள் அக்கா தான் முதல்ல படித்தது பொம்பளை பிள்ளை அப்போ பொம்பளை பிள்ளைங்க படிக்கணும் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து இப்போ இந்த லெவலுக்கு நம்ம வந்து ஐடி இண்டஸ்ட்ரி அது இது எல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னாலும் நமக்கு அதுக்குரிய பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கும்ல இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகும்போது அதில் போய் நம்மளை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நமக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கணும் அதெல்லாம் வந்தது இப்போ இப்போ வந்து அவ்வளவு இப்போ அந்த கதையில் சொல்கிற மாதிரியோ நான் ஏன் லைஃப்பில் சொல்கிற மாதிரியோ இல்லை இல்லை இப்போ ஒரு மாதிரி வந்துடுச்சு இப்போ இந்த கதையில் வரும்போது அதில் அவரை திரும்ப கொண்டு போய் அந்த சோரோட மனம் அந்த அந்த சோறு வேகும் போதே ஒரு மனம் இங்கே வந்து இலையில் போட்ட உடனே அதில் வர்றோன்னே இதெல்லாம் அதை அப்படியே நம்ம முகத்தில் கூப்பிண்டு வந்து அவங்களுக்கு அடிக்கிற மாதிரி நமக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு இது வரும் அந்த மாதிரி அதில் போகுது இது இது வந்து இந்த கதைகளோட போக்கு போக்கு வந்து இதில் இந்த கதையில் எனக்கு ரொம்ப பிடித்தமான கதை வந்து ஒன்று ரெண்டை சொல்லணும் முதல்ல இந்த சயின்டிஃபிக்காக போய் முடிகிற கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு ஒன்று வந்து ஒரு கம்மிங் ஆஃப் ஏஜ் ஒரு கதை இருக்குது ஒரு சின்ன பாப்பா தன்னோட ஸ்கூல் லைஃப்பை இப்படி சொல்லிக்கிட்டே வரும் அந்த கதை வந்து ரொம்ப ஹிலாரிய ஸ்டோரி அதை படிச்சுட்டு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது அப்புறம் இன்னி ஒன்று வந்து இந்த அதை இவங்க சொன்னாங்க நே இவங்க இந்த மைதிலி அம்மாவோட இது அது வந்து திடீர்னு ராத்திரியில் ஒரு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இதை படிப்பமே இதை இன்னும் படித்து முடிக்கலையா திடீர்னு நம்ம பல வேலையை அலைஞ்சு விட்டுருவோம் இதை படிப்பமேன்னு சொல்லிட்டு எடுத்து படிச்சுட்டு அப்படி எனக்கு விளை வளர்த்து போச்சு அதை படிச்சுட்டு ஏன்னு சொன்னால் அந்த லைஃப்பில் பாதி வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்போ அது வந்து எனக்கு அதுக்கு பின்னாடி எனக்கு தூக்கமே வரல அப்படியே உட்காந்துட்டேன் வேறு என்னத்தையோ பா அது பார்க்குறேன் இது பார்க்குறேன் வந்து அந்த மாதிரி இதாச்சு அதில் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் இவங்ககிட்ட வந்து மாற்று சாவி இருக்குது மும்பைக்கு போகிறாங்க போயிட்டு திறந்து உள்ளே போகலாம் ஆனால் அப்படி திறக்க மாட்டாங்க அடிப்பாங்க அதுதான் அந்த பிரில்லியன்ஸ் இந்த ரைட்டரோட பிரில்லியன்ஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு எல்லாம் யோசிக்கிறாங்கல்ல அந்தது தான் அதில் பிரில்லியன்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு அப்புறம் நான் பொதுவாக கதைகளை ஜட்ஜி பண்ணும்போது ஆம்பளைங்கள் பொம்பளைங்கள் எப்படி எழுதுகிறாங்க பெண்கள் எழுதுறதுல வந்து மேல் கேரக்டர் வந்து நல்லா வருதான்னு பார்ப்பேன் ஃபீமேல் கேரக்டர் அவங்க ஈஸியாக எழுதிடுவாங்க அதாவது அவங்க லைஃப்லேயே இருந்தே எடுத்து எழுதலாம் மேல் கேரக்டர் வரதான் இருக்கும் அதே மாதிரி ஆண்கள் எழுதும்போது ஃபீமேல் கேரக்டர் எப்படி எழுதுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறது இப்போ எனக்கு வந்து சு வேணுகோபாலோட ஃபீமேல் கேரக்டர்லாம் படிக்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும் அப்போ ஒரு தரம் கேட்டேன் வரட்டேன் நீங்கள் எப்படி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் இல்லை நான் வளர்ந்தப்போ சூழ்நிலை அப்படி என்னை சுற்றி என் நேரமும் எட்டு பத்து பொம்பளையும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க பேசுகிற க கதைகள் எல்லாத்தையும் நான் கேட்டு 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 வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் இப்போ இது வந்து ஜெயமோகனுக்கு வந்து இவ்வளவு பெ பெண் நிறையா எழுதியிருக்காரு இல்லையா ஆனால் இவ்வளவு பெண் கேரக்டர்களுக்கு எழுத முடியாதுங்கிறது அதுக்குரிய காரணமும் நமக்கு தெரியும் அது ஓஹோ இவரோட அதாவது ஒரு கேரக்டர் வந்து நம்ம வெறும் இது பண்ணி எழுத முடியாது நம்ம எத்தனை பேரோட இது பண்ணி வள டச் இருந்தாலும் எழுத முடியாது அவங்கள அப்சர்வ் பண்ணணும் அவங்களோட பழி இருக்கணும் அவங்களோட சுகதுக்கங்கள் நமக்கு தெரியணும் அவங்க எப்படி சிந்திக்கிறாங்க என்னவெல்லாம் பேசுகிறாங்க எப்படி நடந்துக்கிறாங்க இவ்வளோவும் தெரியும் தெரிஞ்சால் தான் எழுத முடியும் இப்போ நான் என்னோடய நாடோடித்த இடத்துல வந்து ஆயிரம் பொம்பளைங்க வருவாங்க ஆனால் அத்தனை பேரும் வந்து கேரக்டர் ஆக மாட்டாங்க இப்போ என்னையோட அதிகமாக வந்து மனுஷபுத்திரன் கவிதைகளில் வருவாங்க பெண்கள் அவர் அவர்க்கு அங்கெங்கே கேரக்டர் வருவாங்க அப்படி என்ன என்னது நான் இதை வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன் இன்னைக்கு காலையில் உட்காந்து யார் யாரெல்லாம் என்னோடய புக்கில் கேரக்டராக வர்றாங்கன்னு சொன்னால் ரொம்ப க்ளோஸாக எங்கள் அக்கா எங்கள் அம்மா அந்த மாதிரியில் எங்கள் டாக்டர்ம்மா அந்த மாதிரி இதுதான் வருது மற்றும் இத்தனை பேரோட பலகினமே ஒருத்தருக்கு கேரக்டர் ஒன்று ரெண்டு குழந்தைகள் கேரக்டர் அதில் அப்போ அவங்க அந்த குழந்தைங்கள வந்து அவங்க ஸ்பெஷலாக அப்சர்வ் பண்ணியிருக்கோம் அதனால தான் அதை கொண்டு வர முடியுது இந்த மாதிரி அப்போ இவர் இவங்களோட இதில் வந்து இப்போ நான் பார்த்த இல்ல ரொம்ப பெஸ்ட்டு மேல் கேரக்டர்னு அதில் வர்றது இந்த கதையில் இந்த அண்ணன் கதையில் வர்ற ரெண்டு பேரும் அப்பாவும் பிள்ளைங்க பிள்ளைக்காவது நிறைய நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்பாவை கொஞ்சம் நேரத்தில் தான் காட்டுறீங்க அந்த கொஞ்சம் நேரத்தில் அந்த அப்பா வந்து அவ்வளோ அருமையான ஒரு கேரக்டரை வந்து எவால்வ் ஆகி வர்றார் அப்புறம் வந்து அந்த கடை கடையில் உள்ள அந்த என்ன தலைப்புன்னு தெரியல அந்த ஒரு கடை முதலாளியாக வர்றாருல அந்த அப்பா ஒரு நல்ல கேரக்டரு அதாவது ஒரு ஆண்கள் இருந்து இப்போ நான் பார்க்குறேன் வந்து இதை இவங்கள தவிர நான் சில எழுத்தாளர்களை இந்த மாதிரி பார்த்துருக்கேன் தமிழ்நதி அப்புறம் இந்த கருப்பின் சிறுகதை தூப்பொழுது நாங்களே அவங்க என்னது ஒரு டாக்டர்ம்மா ஆமாம் இருந்துச்சு இவங்க கதை இல்லைலாம் வருது அப்போ இவங்க வந்து இப்போ இவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னு இன்னை வரைக்கும் எனக்கு தெரியாது இப்போ இவங்க வந்து ஏதோ மீடியாவில் அவங்க வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னப்போ தான் எனக்கு தெரியுது அது வரைக்கும் தெரியாது அப்போ இவங்க வந்து நிறைய ஆண்களோட பொது வழி ஆண்களோட பழகிறதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கிறதுல தமிழ்நிதி வந்து அது ஒரு போர்க்களத்தில் அவங்க இருந்ததுனால அவங்களுக்கு வருது அந்த அவங்க வந்து ஒரு டாக்டரு அவங்களுக்கு நல்ல அப்சர்வேஷன் வந்து கிடைக்கும் என்ன இது இந்த மாதிரி இருக்க நம்ம வந்து கு குடும்ப கதைகளை எழுதிக்கிட்டே குடும்பத்தில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு வந்து அவ்வளோவா வந்து ஆண்களை பற்றி எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லை அதுதான் காரணம் அந்த மாதிரி அப் அப்படி பார்த்ததில் இந்த இவங்க இந்த ஆண்கள் கேரக்டர் இந்த அன்னத்தில் இருக்கிற ரெண்டு பேர் கேரக்டர் வந்தது அந்த கடையில் உட்கா அந்த கடை முதலாளி வந்து அந்த அது என்னது கதை ஒசா துணையில் வர்ற அந்த கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த மாதிரி அப்படி இவங்க இவர் இவங்களோட கேரக்டர் இது படைப்புகளும் நல்லா இருந்தது அப்புறம் அதை இவங்க சொன்ன மாதிரி ஃப்ளூவென்சி அந்த ரைட்டிங்கோட ஃப்ளூயன்சி சூப்பராக போச்சு அது வந்து எப் அந்த வாசக இன்பம்னு சொல்கிறோம்ல அது வந்து ரொம்ப ந நல்லா இருந்தது அது முதல் தொகுப்பில் இப்படி வர்றதுக்கு சரி நம்ம இந்த காலத்து கதைகளையும் கொஞ்சம் எடுத்து படிப்போம் நான் ஒரு அஞ்சு புக்கு வாங்கிட்டு போனேன் இடையில போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் அட்டன் பண்ணேன் அவங்களும் ஒரு அஞ்சு முதல் தொகுப்பு போட்டிருந்தாங்க அதுலேருந்து ஒவ்வொரு தொகுப்புலேயும் இந்த தலைப்பு கதையை எடுத்து படிப்போம்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு தலைப்பு கதையை எடுத்து படித்த உடனே என்ன இவர் இயற்கைன்னு ஒரு சினிமா படம் வந்து அதை எழுதி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீடைன்னு ஒரு கதை ஆமாம் அது வந்து என்ன இந்த கதையை போய் இவர் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது ஆனால் டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக கொடுக்குறாரு அந்த கடல் வாழ்க்கையை பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக கொடுக்குறாரு ஆனால் அந்த கா கா அதோடய எண்டிங் நம்ம எப்படி என்ட் ஆகுதுன்னு நம்ம சொன்னோம்ல அந்த எண்டிங்கில் வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் இவங்கிட்ட அந்த ஒரு எந்த குழப்பமும் இல்லாமல் இவங்களோட ஒரிஜினல் இதில் வந்து அது கொண்டு போயிருக்காங்க எனக்கு இதை படித்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி